உலகின் மிக உயரமான செனாப் ரயில்வே பாலம் வந்து பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். காஷ்மீரின் வந்து செனாப் பாலம் உலகிலேயே வந்து மிக உயரமான ரயில் பாலமாக இருக்கிறது. இது ஜூன் ஆறாம் தேதி அன்று பிரதமர் நரேந்திர மோடியால் தான் நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. செனாப் நதியின் மீது கட்டப்பட்டுள்ள உலகின் மிக உயரமான இந்த ரயில் பாலம் பார்த்தீங்கன்னா கத்ராவை வந்து ஸ்ரீநகருடன் வந்து இணைகிறதா. மேலும் வந்து காஷ்மீருக்கு பொருளாதார முன்னேற்றத்தை வந்து இந்த பாலம் கொண்டு வரும் எனவும் வந்து நம்பப்படுகிறதாம். செனாப் ரயில் பாலம் வந்து ஆற்று படுக்கையில இருந்து பார்த்தீங்கன்னா முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. இது வந்து ஈபிள் கோபுரத்தை விட வந்து முப்பத்தி ஐந்து மீட்டர் உயரத்திலையும் டெல்லியின் வந்து குதுப் மினாரை வந்து விட கிட்டத்தட்ட வந்து ஐந்து மடங்கு உயரத்திலையும் வந்து அமைக்கப்பட்டுள்ளதா. அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்று தசம் முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் நீளத்திலையும் இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி அறுபது மெகாடன் எகினையை பயன்படுத்தி தான் இந்த கட்டப்பட்ட இந்த பாலம் இப்போது அதிகாரப்பூர்வமாக உலகின் மிக உயரமான ரயில்வே பாலமாக இருக்கிறது. உதம்பூர் ஸ்ரீநகர் பாரமுல்லா ரயில் இணைப்பின் வந்து முக்கிய பகுதியான இந்த பாலத்தை கட்டி முடிக்க இரண்டு தசாப்தங்களுக்கு மேலாகி இருக்கிறதா. மேலும் இது வந்து இந்திய ரயில்வே வரலாற்றில் மிகவும் வந்து சவாலான ஒரு சிவில் பொறியியல் வந்து சாதனைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள வந்து ரியாசி மாவட்டத்தின் வந்து ஆபத்தான நிலப்பரப்பில் கட்டப்பட்ட இந்த பாலம் மணிக்கு வந்து இருநூற்றி அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் அதிவேக காற்று வந்து பூஜ்ஜியத்திற்கு குறைவான வெப்பநிலை மற்றது அதிக தீவிரம் கொண்ட பூகம்பங்களை வந்து தாக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதும் வந்து குறிப்பிடத்தக்கது. கடுமையான குளிர்கால சூழ்நிலைகளில் பார்த்தீங்கன்னா செயல்படுவதற்காக வந்த இந்த பாரத் சேவை அதிநவீன தொழில்நுட்பத்துடன் வந்து பொருத்தப்பட்டுள்ளது. உறைபனியை தடுக்க வந்து சிலிகான் வெப்பமூட்டும் பட்டைகள் மற்றது பூஜ்ஜியத்திற்கும் குறைவான வெப்பநிலையில தடையற்ற மின்சாரம் வழங்குவதையும் உறுதி செய்வதற்காகவும் வந்து சென்சார்கள் ஆகியவை வந்து இதில் அடங்கும். பனிப்பொழிவோ மற்றது நிலச்சரிவுகள் காரணமாக கூட குளிர்காலத்தில் அடிக்கடி துண்டிக்கப்படும் ஒரு பகுதிக்கு தான் பாதுகாப்பான, வேகமான மற்றது வசதியான பயணத்தை வழங்க இதன் அறிமுகம் வந்து உறுதியளிக்கிறதாம். செனாப் பாலம் பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி இரண்டாயிரம் கோடிக்கும் அதிகமான முதலீட்டில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று பாலங்கள் மற்றது முப்பத்தி ஆறு முக்கிய வந்து சுரங்க பாதைகளுடன் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் இந்தியாவின் மிக நீளமான ரயில்வே சுரங்க பாதை பன்னிரெண்டு தசம் எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் நீளத்தில் வந்து அமைந்துள்ளது.
வர்த்தகங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஆப்பிள் விவசாயிகள் மற்றது வந்து கைவினைஞர்களுக்கு முக்கிய பொருட்களை வந்து சந்தைக்கு வந்து விரைவாக கொண்டு செல்லக்கூடிய இந்த பாலம் உதவக்கூடியதாக இருக்கிறது. இதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயண நேரம் ஒரு நாளாக குறையும். காஷ்மீர் மக்களுக்கு ஆண்டு முழுவதும் சுகாதார பராமரிப்பு, அத்தியாவசிய பொருட்கள் மற்றது பொருளாதார வாய்ப்புகள் சிறந்த முறையில் வந்து கிடைப்பதை இந்த பாலம் வந்து உறுதி செய்கிறது. காஷ்மீர் பள்ளத்தாக்கு பார்த்தீங்கன்னா நேரடி ரயில் இணைப்பு என்ற கனவு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்லேயே தோன்றியதாம். பல தசாப்த கால தாமதத்துக்கு பிறகுதான் இப்போதுதான் அது இறுதியாக நிறைவேற்றியுள்ளதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டின் வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.